Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பேஷாரம் வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த பதல்தே ரஸ்தேன்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை தாங்க காட்டுறாங்க. இப்போ ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப டயர்டாக வரும்போது உடனே அங்கே வந்து அவங்க ஒய்ஃபு தண்ணி கொடுத்துட்டு, என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்கு, எல்லாமே வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா போயிட்டாங்க, ஆனால் நான் மட்டும் இவ்வளோ நேரம் உட்காந்து வேலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, நான் என்ன யோசிக்கிறேன்னா, நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புது வேலை தேடணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை, நீ நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் வேற வேலை மாற்ற முடியாது, நான் செய்யறது ஒரு சாஃப்ட்வேர் வேலை, மட்டும் இல்லாத வேற ஒரு ஆஃபீஸில் இந்த வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், உனக்கு தெரியும் இல்லையா என்னோட மாமா அமெரிக்கால இருக்காருன்னு, ஒரே ஒரு முறை மட்டும் நான் அமெரிக்கா போயிட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் அங்கே டாலர்ல சம்பாதிப்பேன், அதுக்கப்புறம் நம்மளோட லைஃபே செட்டில் தெரியுமா அப்படி சொன்ன உடனே அதை கேட்டால் அவங்க மனைவியும், கண்டிப்பா நீங்க அமெரிக்கா போவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, சரிங்க நீங்க சாப்பிட உட்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு இவங்க கிளம்பிடுவாங்களா. இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பாரா. சாப்பாடு எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே அந்த டைமுக்கு ஒரு கால் வருமா, ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கால் அட்டன் பண்றாருங்க. அட்டன் பண்ணா கால் பண்றது வேற யாரும் இல்ல, இவருடைய மாமா தாங்க கால் பண்ணிருப்பாரு. இப்போ அவங்க மாமா என்ன கேட்பாருன்னா, என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட மாமா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஆமா வீட்டுல மருமக எப்படி இருக்கா? மருமக ரொம்ப நல்லாவே இருக்காங்க, சொல்லுங்க மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன், நான் உன்னுடைய தம்பி கூட இந்தியாவுக்கு வரப்போறேன், அது மட்டும் இல்லாத சுமனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஸோ நீ ஒண்ணு பண்ணு, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு சொல்லும் போது, கண்டிப்பா மாமா, அவனுக்காக நான் தேடாம யார் தேடுவா, பார்த்தாதுக்கு உங்க மருமக இருக்கா இல்லையா, ஸோ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுறோம் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவரும் அந்த கால் கட் பண்ணிடுவாரா. கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரே சந்தோஷம், இங்க பாரு எங்க மாமா ஊர்ல இருந்து வராரு, அவரு இந்தியா வந்துட்டாருன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் சுமனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் அமெரிக்காவுக்கு போயிடும், அதுக்கப்புறம் என்ன டாலர்ல சம்பாதிப்பேன், நம்ம அங்கேயே செட்டில் ஆயிடலாம் அப்படி சொல்லும் போது இப்ப அவ்வளவு சந்தோஷப்படுவாளா. சரி ஓகே, நம்ம சுமனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறியா அப்படி சொல்லும் போது, எதுக்காங்க நம்ம வெளியில தேடணும், என்னோட அத்தை பொண்ணு ஒருத்தர் இருக்கா இல்லையா, சோ அவளே நம்ம கட்டி வச்சிருவோம் அப்படி சொன்ன உடனே, ஓ அந்த பிரீத்தி அவ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பா, அது மட்டும் இல்லாத நல்லா படிச்சிருக்கா, அவ கண்டிப்பா என் தம்பிக்கு ஏத்த பொண்ணா இருப்பா, சீக்கிரமாவே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம மொத்தமா அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, கண்டிப்பாங்க உங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதுவும் நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு இல்லையா அப்படி சொல்லும் போது, பரவாயில்லையே உனக்கு ரொம்ப அக்கறை இருக்கு அப்படி சொன்ன உடனே, இப்போ இவன் சாப்பிட்டே இருப்பானா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இது நான் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவன் என்ன பண்ணானா, அவளை தூக்கிட்டு போவானா, என்னங்க பண்றீங்க அப்படி சொல்லும் போது, ஆமா என்னோட சந்தோஷத்தை உன் கூட தானே செலிப்ரேட் பண்ணணும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப பெட்ரூம்க்கு தூக்கிட்டு போனவன் சும்மா இல்லைங்க, அவங்க ஒய்ஃபு கூட சேர்ந்து பண்ற மேட்டர் சென்ஸ் இருக்கே, செம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வெறியாவும் வேற லெவல்ல அவங்க மனைவியை வச்சு பண்ணிட்டே இருப்பானா. இப்படியே இவனும் வேற லெவல்ல பண்ணிட்டே இருக்கும் போது இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட செகண்ட் எபிசோடும் பாத்திரலாம். இந்த செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங்ஸ்ல பார்த்தோன்னா ஒரு வேலைக்காரி தாங்க காட்டுறாங்க. அவங்கள பார்த்தோன்னா வெளியில உட்காந்துட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனி வராங்க. இந்த வேலைக்காரி வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோனுடைய வீட்டுல வேலை செய்யறவங்க தான். இப்ப வந்தவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஏமா குஷி எங்க 2 நாளா உன்னை ஆளே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒண்ணு இல்லக்கா, எங்க வீட்டுக்காரர் வெளியூருக்கு போயிட்டாரு, ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை நிறைய இருந்ததா, அதனால தான் என்னால வர முடியல அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஹீரோனி என்ன கேட்பாங்கன்னா, என்னது வீட்டுக்காரர் வெளியூருக்கு போயிட்டாரா, சரி அவர் வெளியூருக்கு போயிட்டா உனக்கு என்ன அப்படி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அட அக்கா உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டாரு, ஆனா என் லவ்வர் இங்க தானே இருக்கான், ஸோ அவனுக்கு கொஞ்சம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமாக்கா அவர் வெளியூர் போயிட்டாருன்னா நான் என் பாய் ஃப்ரெண்டு கூட இங்க கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன், அது மட்டும் இல்லாத அவன் எனக்கு ரொம்ப காஸ்ட்லியான பொருள் எல்லாம் கிஃப்டா தருவான் தெரியுமா, ஸோ அவன் அதே மாதிரி கிஃப்டா கொடுத்தானா அதுக்கப்புறம் அவன் கூடயும் நான் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா, ஸோ அதனால தான் நான் ஒரு 2 நாள் லீவ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஹீரோனி ஒரு மாதிரி யோசிப்பாங்களா. யோசிச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் உனக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அட நீங்க வேறக்கா, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு, நீங்க அதெல்லாம் விடுங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப நம்ம ஹீரோனி என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாரு எங்க வீட்டுக்காரோடைய மாமா அமெரிக்கால இருக்கார் இல்லையா, அவங்களுடைய பையனோட கல்யாணத்துக்காக அவங்க இந்தியா வராங்க, நம்ம வீட்டுல தான் இதுக்கப்புறம் இருக்க போறாங்க, அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் லீவ் போடாம கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு கரெக்டா வா சரியா, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா ஆயிடும் அப்படின்னு சொன்ன உடனே, அட அக்கா நீங்க கவலைப்படாதீங்கக்கா நான் கரெக்டா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனி என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துட்டு வந்த துணியெல்லாம் அவள்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. இப்ப இவ என்ன பண்ணுவானா அந்த துணியெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து தண்ணியில போட்டு நினைச்சிட்டே இருக்கும் போது இப்ப அதுல நம்ம ஹீரோனுடைய பிரா இருக்குமா, அதை பார்த்த உடனே ஆஹா இது என்ன இவ்வளவு அழகா இருக்கு, இது வரைக்கும் இதை போட்டதே கிடையாது, இதை மட்டும் போட்டுட்டு என் ஆளுங்கள்ட்ட காட்டணும்னு அவ்வளவுதான் அவனுக்கு பைத்தியமா ஆயிடுவானுங்க. சரி ஓகே இதை நம்ம எடுத்து வச்சுப்போம், இதை போட்டு இன்னைக்கு அவனை சந்தோஷப்படுத்தலாம் அப்படி சொல்லிட்டு இப்ப இவன் என்ன பண்ணுவானா அந்த துணியை எடுத்து பதங்க வச்சுப்பாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க கட்டுறாங்க. இவன் அந்த துணியை எடுத்துட்டு போனா இல்லையா, சோ இப்ப அதை போட்டுட்டு அவனோட பாய் ஃப்ரெண்டுக்கு முன்னாடி உட்காந்துருப்பாங்க. இப்ப அதை பார்த்த உடனே அவனுங்க என்ன கேட்பாங்கன்னா, அட கமலி என்ன நீ பாக்குறதுக்கு இவ்வளவு அழகா இருக்க, இப்பவே உன் கூட சேர்ந்து வேற லெவல்ல பண்ணணும் போல இருக்கு அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, இப்ப மட்டும் என்ன குறைச்சல், நான் தனியா தானே இருக்கேன், உங்களுக்காக தான் இந்த துணியை போட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எதுக்காக பேசிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லும் போது நீ ஏன் சொல்லிட்டல இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான் அப்படி சொல்லிட்டு இப்ப இந்த 2 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேலைக்காரி கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் எல்லாமே செம ஆட்டா எடுத்திருப்பாங்க. இப்படி இந்த 3 பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல வெறியா மேட்டர் பண்ணிட்டே இருப்பாங்களா. இப்படி இவங்க மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட மூணாவது எபிசோடும் பாத்திரலாம். இந்த மூணாவது எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அவங்க மாமாவையும் அவங்க பையனையும் கூட்டு வருவாங்க. இப்ப அவங்க மனைவிட்டு இங்க பாருமா மாமா வந்துட்டாரு அப்படி சொல்லும் போது இப்ப இவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனி போயிட்டு காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்களா? வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க மாமா என்ன சொல்லுவாருன்னா, ரொம்ப நாள் கழிச்சு இந்தியா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப திருப்தியாவே இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படி சொல்லும் போது பக்கத்துல இருந்த அவங்க பையன் என்ன சொல்லுவானா, ஆமாண்ணா அங்க வெறும் அழகான பொண்ணுங்களும் அதுக்கப்புறம் வெறும் பணம் மட்டும் தான் அங்க அதிகமா இருக்கு, மத்தபடி இது மாதிரி ஒரு சந்தோஷம் அங்க கிடைக்கிறது இல்ல அப்படி சொல்லும் போது உடனே நம்ம ஹீரோனையும் சரி வாங்க உள்ள போலாம்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு உள்ள போறாங்க. இப்ப நம்ம ஹீரோ ஃபேமிலி எல்லாமே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இவர் என்ன கேட்பாருன்னா, ஆமா மாமா அமெரிக்காலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆமா இந்த கோவிட்க்கு அப்புறம் இப்பதான் அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாத உனக்காக ஒரு நல்ல கம்பெனி தேடிட்டு இருக்கேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, ஆமா மாமா நானும் ஒரு நல்ல கம்பெனி பார்த்துட்டு நானும் அமெரிக்கா வரலான்னு தான் இருக்கேன் அப்படி சொல்லும்போது பக்கத்துல உட்காந்துருந்த அவரோட தம்பி என்ன சொல்லுவாருன்னா, அண்ணா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, சீக்கிரமா கோடிங் கத்துங்க, உங்களுக்கான வேலை அமெரிக்கால ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படி சொல்லும் போது கண்டிப்பா நீ சொல்ற மாதிரி நான் நிறைய கத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு அங்க வந்தே ஆகணும் அப்படி சொல்லும்போது பக்கத்துல இருந்த அவங்க மாமா என்ன சொல்லுவாருன்னா, நீ கவலைப்படாத கண்ணா, சீக்கிரமாவே உன்னையும் உன் மனைவியும் அமெரிக்காவுக்கு நான் வர வைக்கிறேன் சரியா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனு சந்தோஷப்படுவானா, சரி ஓகே சரி ஓகே உன் தம்பிக்கு பொண்ணு பார்க்க சொன்னனே அது என்னாச்சு அப்படின்னு அவன் கேட்பானா. உடனே நம்ம ஹீரோவும் அட பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க மனைவி கண்ணை காட்டுவானா. உடனே அவங்க மனைவி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா மாமா என்னோட சொந்தக்கார பொண்ணு தான், அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, ரொம்ப அழகாவும் இருப்பா, பக்கத்துல இருக்கிற கிராமத்துலதான் இருக்கா அப்படி சொன்ன உடனே இதை கேட்ட உடனே அவங்க மாமா என்ன சொல்றாருன்னா, இது கிராமத்துலயா, நான் சொல்றேன் நீங்க கோச்சிக்காதீங்க, நாங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போக போகிறோம், ஸோ இதே மாதிரி கிராமத்து பொண்ணுனா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நான் கொஞ்சம் ஸ்டைலாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருக்கிற பொண்ணா தேடுறேன், ஸோ அதே மாதிரி பொண்ணு இருந்தா சொல்லுங்க அப்படி சொன்ன உடனே இதை கேட்ட நம்ம ஹீரோவும் கண்டிப்பா மாமா நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு நல்ல பொண்ணா தேடுறோம் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஹீரோனி இதை கேட்டு கோச்சிட்டு நேரா கிச்சனுக்குள்ள போயிடுவாங்க. உடனே நம்ம ஹீரோ பின்னாடியே போயிட்டு எதுக்காக இவ்வளவு கோபப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உங்க மாமா என்ன சொல்றாருன்னு தெரியுதா, நாங்கெல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், அதனால அவரு ரொம்ப மட்டை தட்டி பேசுறாரு அப்படி சொல்லும் போது இதை கேட்ட ஹீரோவும் ஐயோ அவர் அப்படியே ஒன்றும் பேசலப்பா, அவர் அமெரிக்கால இருக்காரு இல்லையா, அந்த ஊர்ல வாழறதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை தேடிட்டு இருக்காங்க, இப்ப கிராமத்து பொண்ணா இருந்தா கஷ்டமா இருக்கும் இல்லையா அப்படி சொல்லும் போது சும்மா எதுவும் பேசாதீங்க, இப்ப நான் உங்க கூட வாழலையா அப்படி சொல்லும் போது அட இங்க வாழறது வேற அங்க வாழறது வேற, நான் சொல்றது கேளு, எதுவும் யோசிக்காம கோவப்படாம வா நம்ம தூங்க போலாம் அப்படி சொல்லும் போது நீங்க முதல்ல போங்க நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுவானா, நேரா அந்த மாமனார் வீடு ரூமுக்கு போவாங்க. அங்க அவன் தூங்கிட்டு இருப்பானா. இப்ப அவனை பார்த்து இவன் என்ன சொல்லுவானா, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, கிராமத்து பொண்ணுனா எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, கிராமத்து பொண்ணுனா என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படி சொல்லிட்டு அவ கோவமா பேசிட்டு அங்கதான் போயிடுவாங்க. போனவன் நேரா பெட்ரூமுக்கு போனானா அங்க அவங்க வீட்டுக்காரர் உட்காந்துருப்பாரா. உடனே அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு அவரை பொறுமையா தடவி கொடுப்பாளா, என்ன நீ எப்ப பார்த்தாலும் நான் தானே உன்னை மூட ஏத்தி மேட்டர் பண்ணுவேன், இன்னைக்கு நீ எனக்கு தடவி கொடுக்குற அப்படி சொல்லி கேட்கும் போது அதுவா எப்பவுமே நீங்க தான் பண்ணுமா, ஏன் நான் பண்ணக்கூடாதா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் என்ன நீ பண்ண என்ன நான் பண்ண என்ன, எனக்கு சந்தோஷம் கிடைச்சா ஓகே தான் சொல்லிட்டு இப்ப அவங்க மனைவி கூட சேர்ந்து அவர் வெறியாவே மேட்டர் பண்ணுவாருங்க. வழக்கமா பண்ணும்போது இவ சைலண்டா தான் பண்ணுவாரு. ஆனா இந்த முறை இவ என்ன பண்ணுவான்னா, அவர் பண்ண பண்ண இவ சத்தம் போட்டுட்டே இருப்பாளா, அந்த சத்தம் அங்க தூங்கிட்டு இருக்கிற அவங்க மாமாக்கு கேட்குங்க. உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா இவங்க ரூம்குள்ள எட்டி பாப்பாரு பாருங்க, உள்ள நடக்கிற மேட்டரை பார்த்துட்டு இவரும் திகைச்சு போயிடுவாரு. ஏன்னா உள்ள அந்த அளவுக்கு வேற லெவல்ல பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப அதை பார்த்து அவங்க மாமனார் என்ன சொல்லுவாருன்னா, ஆஹா, நான் கிராமத்து பொண்ணுன்னா சாதாரணமாக எடை போட்டேன், என் மருமக பார்க்கறதுக்கு கிராமத்து பொண்ணா மாதிரி இருந்தாலும் ஆனா பண்றது எல்லாமே ஒரு சிட்டிகள், அதாவது ரொம்ப ஸ்டைலிஷான பொண்ணை கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மேட்ரு வெறியா பண்றா. நான் கிராமத்து பொண்ணை ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுட்டேன் அப்படி சொன்ன உடனே இப்போ அவங்கள மேட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமா பார்த்துடலாங்க. இதனோட வருவது நான் உங்கள் mister PJ. Thank you guys.